அனைவருக்கும் வணக்கம். annamalai கோயம்புத்தூரில் ஜெயிப்பாரா அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே ஒரு கேள்வியாக இருக்குது. ஆனால் ஓட்டு சதவீதம் பார்த்திங்கன்னா அதிக அளவில் விழுந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஓட்டு சதவீதம் அதிகம் தான். ஆனால் ஓட்டு போட்ட கோயம்புத்தூர் மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கிறாங்க. என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி தெரியல. திமுக அதிமுக ரெண்டு பேருமே போட்டி போட்டு கடைசி நேரத்தில் பணப்பட்டுவாடெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. annamalai பண்ணால் மட்டும் எங்கே எங்கேருந்து ஆள் வந்து பிடிச்சி கொடுத்துட்றாங்க. சரி, annamalai பண்ண சொல்லலை, அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. சரி, annamalai ஜெயிப்பாரா, வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படி பார்த்தோம்னா கருத்து கணிப்புகள்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்புகள் ஒரு தரப்பு சொல்கிறாங்க annamalai ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிலர் வந்து annamalai டெபாசிட் விட வாங்க முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி மாறி மாறியான கருத்து கணிப்புகள் இருந்தாலும் மக்களோட மனநிலை என்ன மாற்றம் இருக்குது? மக்கள் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் எதிரான ஒரு மாற்று அரசியலை யார் கொண்டு வருவா அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்தப்போ இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஒரு மாற்று விஜயகாந்த் இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. கடைசியில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவர் மரணமும் அடைஞ்சிட்டார். அதுக்கப்புறமா ஒரு மாற்று அரசியல் வேணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. annamalai வந்து கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி மாநில தலைவராக தன்னுடைய ஐபிஎஸ் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு பாஜகவில் வந்து இணைஞ்சு பாஜகவில் வந்து ஒரு மாநில தலைவராக இறங்கி செயல்படும் போது அவர் இது வரைக்குமே பாஜக எப்படி இருந்துச்சு தமிழ்நாட்டில் அப்படிங்கிற அந்த அந்த கோடே மாற்றி விட்டார். மாற்றி விட்டுட்டு அவர் இறங்கி மக்களை நேரடியாக சந்திக்க ஆரம்பித்தார். மக்கள்கிட்ட வந்து இது பண்ணார். திமுக செய்கிற ஆளும் தரப்பு செய்கிற சட்டத்திட்ட ஊழல் வழக்குகள், அது மாதிரி சட்ட ஒழுங்கு சீர்கேடு, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் பேச ஆரம்பித்தார். அத்தனையுமே யார் பேசணும்? எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி பேசணும். எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி பேச மறுத்துட்டார், பேச முடியல. அவருக்கு உட்கட்சி பிரச்சனை அங்கே. அவர் தன்னை வந்து தலைமையாக ஏற்றுக்கணும் அதிமுக அப்படிங்கிறதுக்காக அவர் ஒரு சைடு போராடிக்கிட்டே இருக்கிறார். இந்த போராட்டத்தின் விளைவு என்னன்னா அவர் எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய விஷயங்கள் எதையுமே அவரால் பண்ணவே முடியல. இந்த சமயத்தில் annamalai மாநில தலைவர் பதவிக்கு வந்த பிறகு அவர் என்ன செய்கிறாரு? இறங்கி களத்தில் இறங்கி அடிக்கிறார். திமுக வந்து செய்கிறார். ஒவ்வொரு மந்திரிகளும் யார் யார் ஊழல் பண்ணுறா, என்ன பண்ணுறா எல்லாத்தையுமே வந்து ஆதாரத்தோடு எடுத்து போடுறாரு. அதிமுகவும் சரி, யாரு சரி, ஊழல் குற்றச்சாட்டோ இல்லை பிரச்சனை எதுவும் பண்ணாலும் சரி, உடனேக்கு உடனே பதில் அவர்கிட்ட இருக்குது. கேள்வி எந்த விதமான கேள்வி கேட்டாலும் அதுக்கான பதில் இருக்குது. முடியல, எல்லாத்தினாலையும் முடியல. திமுகவில் வந்து அத்தனை அமைச்சர்கள் கேள்விக்கும் அவர் ஒருத்தரே பதில் சொல்கிறாரு. இங்கே அதிமுகவில் இருக்கிற செல்லூர் ராஜுலேருந்து அர அரசியல் விஞ்ஞானிகள்லேருந்து கோமாளிகள் வரைக்கும் எல்லாருமே கேட்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. நடுவில் பத்திரிகையாளர்கள் கேட்குற அந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ஏகப்பட்ட இது டென்ஷனாக இருந்தாலும் ரொம்ப சிரிச்சுக்கிட்டானா அப்படிங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. இது மக்கள் மனசில் போகுது. ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வந்து annamalai ஒரு மாற்றாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மனசில் பதியுது. அதை தாண்டி இவர் வந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையுமே வந்து விதைக்கிறார். ஏன்னா ஒரு நியாயமான ஒரு கேள்வி கேட்குறாரு. தேர்தல் நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீட் தேர்வை ரத்து பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு அம்மா கேட்கும்போது உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து பண்ண மாட்டோம்னு அப்படின்னு சொல்கிறாருல.
அந்த நேர்மையான பதில், ஏன்னா ரத்து பண்ண முடியாது அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து புரிய வச்சிருக்கிறாரு. ஏன்னா இவ்வளோ தூரம் ரெண்டு திராவிட கட்சிகளும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. ஆனால் பண்ண முடியாதுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதை தாண்டி மக்களை முட்டாளாக ஆக்குறதுல அவங்க ரொம்ப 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 தெளிவாக இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அவர்கிட்ட இல்லை, அண்ணாமலைகிட்ட இல்லை. அவர் சொல்கிறாரு, நீட் தேர்வுனால ஏழை எளிய மாணவ மாணவிகள் வந்து கண்டிப்பாக டாக்டருக்கு பட்டம் படிக்க முடியும், டாக்டருக்கு படிக்க முடியும், அவங்களுடைய ஆசை கனவுகள் கண்டிப்பாக நிறைவேறும். ஆனால் நீட் தேர்வை ரத்து பண்ணோம் அப்படின்னோம்னா எல்லாரும் பணக்காரங்க கையில் போய் இது குமிஞ்சு போயிடும் அப்படிங்கிறத சொன்னார். இதெல்லாம் வந்து ஓட்டு அரசியலை நம்பி இல்லை, மக்களை வந்து மனமாற்றம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். உண்மையை புரிஞ்சுக்கங்க, இதுதான் உண்மை, இதுதான் கள நிலவரம், இந்த இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க, இதுக்கு தகுந்த மாதிரி படிக்கிற பசங்களும் தங்களை மாற்றிக்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு அன்னைக்கு இருந்தது. அதை வந்து மக்கள் எல்லாருமே நிறைய பேர் வந்து எதிர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி திராவிட இயக்கங்கள்லாம் பார்க்கும்போது வரவேற்பு தான் இருந்தது. இதுதான் அண்ணாமலைக்கான ப்ளஸ் பாயிண்ட்டு. இளைஞர்கள் முதற்கட்டமாக வாக்கு போடுறவங்க, முதல் வாக்கு செலுத்த நினைக்கிறவங்க, போகிறவங்க, இவங்களெல்லாம் அண்ணாமலைக்கு ஒரு ஹீரோ மாதிரி தெரிஞ்சார், ஹீரோ மாதிரி தெரிகிறார். சரி, கோயம்புத்தூரை பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் வந்து BJP வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. அங்கே வந்து ரொம்ப ஈக்குவலாக திராவிட இயக்கங்களுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா திமுகவோட அதிருப்தி ஓட்டுகள், திமுகவோட அதிருப்தி ஓட்டுகள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு போயிட்டு இருந்தது. காரணம் வந்து அது மாற்று அரசியல் யாருமே இல்லை, நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடுறத விட அதிமுகவுக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கொங்கு பெல்ட் ஃபுல்லாக அதிமுக கைக்கு போனதுக்கு காரணம் திமுகவோட அதிருப்தி ஓட்டு. எப்போ வந்தாலும் சட்ட ஒழுங்கு சரியில்லைப்பா, மின்சார கட்டுப்பாடுப்பா, ரொம்ப சொத்து வரி இந்த வரியெல்லாம் உயர்ந்துக்கிட்டே போகுதுப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அது வந்து அதிமுக கோட்டையாக தான் இருந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை பண்ணி அதை அதிமுக கோட்டையாக வச்சுக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு. அந்த இடத்துல தான் annamalai போய் இறங்குறாரு. இறங்கி annamalai தனியாக செயல்படுறாரு. ஒரு மாற்று அரசியலை விரும்புகிறாங்க அப்படின்னா திமுக அதிருப்தி ஓட்டுகள், இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்க அதிருப்தி ஓட்டுகள், இந்த ரெண்டு ஓட்டுகளும் எங்கே போகும்? ஏதாவது ஒரு சின்னத்துக்கு போடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நாம் தமிழர் கட்சி, அது மாதிரி சுயேட்சை, இது மாதிரி ஆட்களுக்கெல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிற மனிதர்கள், நடுநிலையான வாக்காளர்கள், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா யாரை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பெஸ்ட்டு annamalai தான். annamalai வரட்டும்ப்பா, annamalai வந்தால் ஓரளவுக்கு நல்லது செய்வார், இருக்கட்டுமே, அவர் மாநில அரசியலில் தான் ஈடுபாடு காட்டணுங்கிறாரு. இப்போ மத்திய அமைச்சராக போகிறாரு, ஆனார்னா நல்லது தானே, நமக்கு நமக்கு நல்லது செய்வார்ல, கேட்கலாம்ல, உரிமையாக கேட்கலாம்ல அவர்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ திமுகவுக்கும் வந்து யார் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது, தெரியாது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதிமுகலையும் பிரதமர் வேட்பாளர் யாரும் கிடையாது. நாடாளுமன்றத்தில் போய் இவங்க என்ன பேச போகிறாங்க? ஒரே ஒரு விஷயம், பாஜகவுக்கு மட்டும் பிரதமர் வேட்பாளர் மோடி அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்குறாங்க. பிரதமர் இவர் தான் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சால் அவங்க தகுந்த மாதிரி ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இப்போ திமுக அதிமுகவுக்கு மைனஸ் வந்து பிரதமர் வேட்பாளர் யாருன்னு அவங்களுக்குள்ள தெரியாது. அது முதல்ல பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து சொல்லும்போது இந்திய கூட்டணி சார்பாக பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னாங்க. இது கூட்டணி கட்சியில் இருக்கவங்க எல்லாருமே ஏற்றுக்கவே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ பிரதமர் வேட்பாளர் ராகுல் அப்படிங்கிறது விஷயமே வந்து இல்லை, அங்கே கான்செப்டே அந்த கான்செப்டே வரவே இல்லை. அதனால பிரதமர் வேட்பாளரே இல்லை, ஒரே குழப்பம் வரும். இவங்களுக்கு ஓட்டு போட்டோம்னா மேலே போய் அடிச்சுக்கிட்டு தான் கிடப்பாங்க. யார் கூட்டணி ஆட்சி அமையும், கூட்டணி ஆட்சியில் ஜெயலலிதா ஒரு ட்ரிப்பு வாஜ்பாய் ஆட்சியை கவுத்து மாதிரி கவுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, திரும்ப தேர்தல் வரும், இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒருவேளை நம்ம BJP க்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி நடுநிலை வாக்காளர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து அந்த மாதிரி வாக்கு போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு கொங்கு பகுதியில் BJP தமிழ்நாடு ஃபுல்லாகவே வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா கருத்து கணிப்புமே இருபது சதவீதத்துக்கு மேலே தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து கொங்கு பகுதியில் annamalai வேற மாநில தலைவர், annamalai மக்கள் மத்தியில் கொஞ்சம் இப்போ வந்து கரிஸ்மா உள்ள ஒரு தலைவராக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா இளைஞர் பட்டாளம் ஃபுல்லாக annamalaiயை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முதல் ஓட்டு போடுறவங்களும் சரி, அதிமுக திமுக அதிருப்தி ஓட்டுகளும் சரி, நடுநிலை வாக்காளர்கள் ஓட்டும் சரி, அவங்களுக்கு போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால annamalai வந்து சுலபமாக வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி இந்த காரணங்களை எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் திமுக அதிமுக பணப்பட்டுவாடா பண்ணிட்டாங்கல்ல, அந்த பணம் வாங்கினாங்கல்ல, பணம் வாங்கின அந்த மக்கள் வந்து என்ன மாதிரி மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. நம்ம பணத்தை வாங்கிட்டோம், வாங்கினவங்களுக்கு ஓட்டு போட்டானும்ல, அவங்க நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஓட்டு போடணும். ரெண்டு தரப்புட்டையும் காசு வாங்கிட்டாங்க, ஒன்று திமுக இல்லை அதிமுக, ரெண்டுக்கும் ஓட்டு போடணும். இங்கே annamalai கொடுக்கும் போது annamalai நிர்வாகிகள் யாரோ சிலர் கொடுத்தாங்க, அவங்களும் மாட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவங்க நிர்வாகிகள் கொடுத்துருக்கலாம். ஆனால் பெரிய அளவில் பாஜக வந்து பணப்பட்டுவாடா பண்ணலை. அதனால் வந்து வாங்கினவங்க திமுகவா அதிமுகவான்னு யோசிச்சுட்டு இருக்காமல் ஒருவேளை BJP க்கு போட்டாங்களோ, காசை வாங்கிட்டு BJP க்கு போட்டாங்களோ அப்படிங்கிற எண்ணமும் சிலருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது annamalaiக்கு வந்து கண்டிப்பாக கொங்கு பெல்ட்டில் வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா திமுக வேட்பாளரும் சரி அதிமுக வேட்பாளரும் சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடுறதை விட annamalai வந்தால் நல்லது அப்படின்னு கோயம்புத்தூரில் இருக்க தொழிலதிபர்கள், தொழிலாளர்கள், பெரிய பெரிய நகை உரிமையாளர்கள், நெசவாளர்கள் இவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நமக்கு வந்து annamalai வந்தால் நல்லது தான்ப்பா, ஏன்பா அவர் வரட்டும், வந்தால் மத்திய அமைச்சர் ஆவார், ரெண்டு வருஷம் மத்திய அமைச்சராக இருந்தால் கூட கண்டிப்பாக நமக்கு நல்லது பண்ணுவார், நம்மளுடைய கோரிக்கைகளை நேரடியாக அவர்கிட்ட வைக்கலாம், எதுக்காக நம்ம திராவிட இயக்கங்கள் பின்னாடியே சுற்றிக்கிட்டே இருக்கணும், இவங்களுக்கு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இவங்களுக்கு வந்து நம்ம அடிமையாக சுற்றணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு அவங்க இருக்கிறாங்க. பார்க்கலாம், annamalai வெற்றி பெறுவார் அப்படின்னு ஒரு தரப்பும், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிலர் வந்து annamalai டெபாசிட்டே வாங்க மாட்டார்ப்பா, annamalai ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை, எப்படி BJP தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவங்க வைக்கிறாங்க. இந்த ரெண்டுக்கும் முரண்பாடுகள் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.